என்ன? உடல் என்பது பஞ்சபூத கூட்டு. சொல்லப்போனா அது ஜடம், வெறும் ஜடம்தான். ஓ, உடலை விட்டு உயிர் போயிடுச்சு, அப்புறம் என்னன்னு சொல்றோம்? பிணம், ஜடம். அப்படியே விட்டுட்டா அழுகி போயிடும். ஆனா இப்ப அழுகுதான். உடல் நல்ல உயிர்ப்போடு இருக்குன்னு சொன்னா என்ன காரணம்? உயிர் இயக்கம். இந்த உடலை விட்டு வெளியில போறதும் உயிர் தான். ஆகவே உடலை உயிர் கட்டுது. கட்டிட்டு அந்த வீட்டுக்குள்ள, வீடு என்ற இந்த உடல் என்ற வீட்டுக்குள்ள உயிர் சுழண்டு ஓடுகிற போது அதுக்கு உணர்வு கிடைக்கும். தொட்டா தெரியுது, பார்த்து தெரிஞ்சுக்கிறது. எது? உயிர். உயிரே உணர்வாக எழுச்சி பெறும். அந்த உணர்வுகளுடைய தொகுப்பும் அதனால் வரக்கூடிய எண்ணங்களையும் சேர்த்து மனம்னு சொல்றோம். அப்ப உடல்னா என்ன, உயிர்னா என்ன? இங்க எது வாழுது? உடலா, உயிரா, மனமா? அப்படிங்கிற போது நேரடியா வரும். முதல்ல எது பிறக்குது, எது இறக்குது? பிறப்பும் இறப்பும் எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமா பிறக்கிறது உயிர் தான். அது பிறக்கிறதுக்கு முன்னாடி தன்னை தயார் பண்ணுது. என்னான்னு ஒரு உடலை உருவாக்குது, வெளியில வருது. அப்போ உயிர் தான் உடல் எடுத்து பிறக்குது, உயிர் தான் உடலை விட்டு வெளியில போயிருது, மரணம். அப்ப பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில எது வாழ முடியும்னு சொன்னா உயிர் தான் வாழும். நல்லா கவனிங்க, உயிர் தான் வாழணும். எதை வச்சு சொல்றோம்? உடலெடுத்து பிறப்பது உயிர், உடலை விட்டு பிரிவதும் உயிர். ஆகவே பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில வாழ வேண்டியது உயிர் தான் வாழ்ந்தாகணும். இது ஒரு லாஜிக் அப்ரோச். ஆனா இப்ப உயிர் வாழுதா, மனம் வாழுதா சொல்லுங்க? அதான் மனிதருக்கு யாருக்குமே உயிர் காதுலதான் கேட்டுருக்காங்களே தவிர உயிர்னா என்னன்னு தெரியுது, உயிரை உணர்வும் இல்லை. எது வாழுது இப்போ? மனசுதான் வாழுது. எதை அடிப்படையா கொண்டு? அது கொண்டு வந்த பதிவுக்கு ஒப்ப, கருவமைப்பு பதிவுக்கு ஒப்ப, சூழ்நிலைக்கு ஒப்ப தூண்டப்பட்டு எண்ணங்கள் எழுது. அந்த எண்ணங்களை செயல்படுத்துகிறோம். எண்ணங்கள் எழுவதும் அதை செயல்படுத்துவதும் தானே வாழ்வு. இப்போ வாழ்க்கைன்னு சொன்னா நம்ம நிறைய விஷயங்களை செய்யறோம். செய்யறதுக்கு முன்னாடி எண்ணுகிறோம். எண்ணம் என்பது எங்க நடக்கு? மனசுல. அப்ப மனதின் எண்ணங்களை செயல்படுத்தி அந்த செயலினால் வரக்கூடிய இன்ப துன்ப உணர்வை அனுபவித்து என் வாழ்க்கை நடக்குதுன்னு சொல்றோம்.